மயிலும் சிறிய நாயும். ஒரு நேரத்தில் ஒரு அழகான காட்டில் ஒரு சிறிய நாய் வசித்தது. அது மிகவும் சுறுசுறுப்பாகவும் ஆர்வமாகவும் இருந்தது. அது தினமும் காட்டில் சென்று புதிய நண்பர்களை உருவாக்க முயற்சி செய்தது. ஒரு நாள் அது ஒரு அழகான மயிலை பார்த்தது. அந்த மயில் வண்ணங்கள் மிளிரும் புன்னகையுடன் நின்றது. சிறிய நாய் நெருங்கி, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். நான் உன்னுடன் விளையாடலாமா என்றது. மயில் சிரித்துவிட்டு, நிச்சயமாக. ஆனால் முதலில் நாம் நண்பர்கள் ஆகஸ்ட் வேண்டும் என்றது. அதன்பின் நாய், மயில் இருவரும் நல்ல நண்பர்களாகி தினமும் ஒன்றாக விளையாடத் தொடங்கினர். கதையின் நற்செய்தி: நட்பிற்கு உயர்வு இல்லை, உள்ளம் திறந்தவர்களுக்கு எல்லாம் சாத்தியம்.